அவர் தான் அங்கே உள்ள சீஃப் மினிஸ்டர், அவர் தான் அங்கே உள்ள COLLECTOR, அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய SP, போலீஸ் SP. அவரை மிஞ்சி எதுவும் நடக்காது. இது பொதுவான ஒரு கருத்தாக அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவருடைய ஆளுமையின் கீழ் வழிகாட்டுதலின் அடிப்படையில், இது எழுதப்படாத ஒரு சட்டம், வழிகாட்டுதலின் அடிப்படையில் கரூரில் இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை பற்றி அவருக்கு முன்கூட்டி தெரியுமா தெரியாதா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வைத்து கொண்டு பார்த்தாலும் கூட அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது? சம்பவத்துக்கு முன்பாக 26ஆம் தேதி அந்த இடத்தை கொடுக்கும்போதே காவல்துறையை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக அவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். நிகழ்ச்சி நடந்த இடத்துல இருந்த சாக்கடையை அடைத்திருக்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேஷனுடைய பொறுப்பு. அதை ஏன் அவர்கள் செய்யவில்லை? அதை செய்ய தூண்டியிருக்க வேண்டியவர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய பணிகளில் இதுவும் ஒன்று. அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. இதே போல் பல விஷயங்களை நாம் சொல்ல முடியும்.